அடியாருக்கு அடியேன் சேவகன் யூடியூப் சேனல் வழங்கும் இன்றைய ஆன்மீக தகவல்: திருநறையூர் சித்தநாத சுவாமி திருக்கோயில். இது மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர் மட்டும் இல்லாமல் காரைக்கால் அம்மையார் அவர்களுடைய சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது செய்யப்பட்டுள்ளது. மேதாவி மகரிஷி மற்றும் கோரக்கர் ஐயா அவர்களுக்கான சிலை இங்கு உள்ளது. மழலை மகாலட்சுமிக்கு ஒவ்வொரு மாதமும் ஹோமம் நடத்தப்படுகிறது. இங்கு சித்தநாத சுவாமி சுவாமி மீது சூரிய ஒளி படுவது அதிசயம். கால பைரவர் மட்டுமல்லாது வீர பைரவரும் இங்கு அமர்ந்திருக்கிறார். பார்வதி தேவி இங்கு பிறந்ததாக சொல்லப்படுகிறது. திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், சொக்கநாதா, நமசிவாயா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிவாய நம.